வணக்கம். இன்றைக்கி நம்ம nachiyar samayalல urilaikilangu thayir pachadi பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். உருளைக்கிழங்கை வந்து அவிச்சு எடுத்துக்குங்க, தயிர் எடுத்துக்குங்க, எண்ணெய் எடுத்துக்குங்க, பச்சை மிளகா, கடுகுளுந்த பருப்பு, உப்பு, அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்குங்க. சரி, இப்போ போய் பார்ப்போமா. மொதல் உருளைக்கிழங்க மசிச்சுக்குங்க நல்லா.
அதை கட் பண்ணி இல்லை உப்பை போடு தயிர்.
உப்பை தயிரில் போட்டிங்களா?
ம் தயிரில் வெளியில் சேர்த்து கொட்டி பணத்துக்கு
எதுக்கு தொட்டு சாப்பிட்லாம்? சோத்துக்கு, சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, பிரிய பிரியாணி பிரியாணிக்கு.
சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு தானே.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நீங்கள் urilaikilangu thayir pachadi பார்த்தீங்க. என்னடா சின்ன டிஷ்ஷாக பண்ணிட்டு காமிச்சிருக்கீங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. இது ஒரு அர்ஜென்ட்டுக்கு யாராச்சும் வீட்டுக்கு வந்தால் கூட டக்குன்னு நீங்கள் செஞ்சு இது ப சர்வ் பண்ணலாம். செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிஷ்ஷில் பார்ப்போம். பாய்.